வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை காந்திநகர் லிட்டில் பிளவர் பள்ளியில் நீரின்றி அமையாது உலகு என்ற தலைப்பில் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. நெல்லை மாவட்ட வன அலுவலர் இளங்கோ கலந்து கொண்டு இயற்கை வளங்களை பேணுதல் பற்றி சிறப்புரையாற்றி கல்வியில் சிறப்பிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். நெல்லை பார்வை மாற்றுத்திறனுடையோர் பள்ளி முதல்வர் கிங்ஸ்டன் ஜேம்ஸ் பால் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். லிட்டில் பிளவர் பள்ளி குழும தலைவர் மரிய சூசை கல்வியின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். பள்ளி தாளாளர் செல்வகுமார் மாணவர்கள் உயர்கல்வி பயில்வதற்கான பள்ளி பருவ கல்வியின் அவசியத்தை விரிவாக எடுத்துரைத்தார். குட் ஷெப்பர்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் ஜோஸ்பின் விமலா நவீன கல்வியின் அவசியம் மற்றும் அதன் சிறப்புகளை எடுத்துரைத்தார். பள்ளியின் கல்வி ஆலோசகர் பார்வதிநாதன், ஆழ்வார்குறிச்சி குட் ஷெப்பர்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் ஆண்டனி பாபு, லுட்காட் மரிய சூசை, தீபா செல்வகுமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு குழந்தைகளை வாழ்த்தி பேசினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாகத்தின் ஆசிரியர் பெருமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் திரளான பெற்றோர்கள் பங்கு பெற்று குழந்தைகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்து உற்சாகப்படுத்தி மகிழ்ந்தனர்.
பள்ளிக்கு பெருமை சேர்க்க மாணவ செல்வங்கள் இதைவிட படித்து பல பல பதவிகள் அடையவும் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய ஒரு குறித்தான ஒரு சிறியதும் என்ன முக்கிய கருத்து என்றால், நீரின்றி அமையாத உலகு. எல்லாருக்கும் தெரியும், தண்ணி இல்லைன்னா எதுவுமே இல்லை. அப்போ நீருக்கு ஆதாரமாக என்ன இருக்குது, அதை நம்ம பாதுகாக்கணும்.
ஓவர்சீஸ் பேங்க் இங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்படிப்பட்ட விஷுவலி இம்பேர்ட் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் என்றைக்குமே நம்ம குறைகளை குறைகளாக நினைக்காமல் அதை நிறைகளாக மாற்றி கண்டிப்பாக என்ன செய்ய முடியும், சாதிக்க முடியும். அண்ட் நம்முடைய முன்னாள் பிரசிடென்ட் அப்துல்.
நல்ல மாணவர்களை உருவாக்கி இருக்கின்றோம் என்று அனைவரும் போற்ற வேண்டும். அந்த மாணவர்கள் பின்னால் அதை நினைத்து பார்க்க வேண்டும். நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் ஓ ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். நீங்கள் அதற்கு உறுதுணையாக இருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த அருமையான உங்களை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு அனைவருக்கும் இறைவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
It's beautiful to see so many parents, a huge gathering. ஆக we plan to have the annual day in August, August second week plan பண்ணோம். ஸோ எங்களுடைய சுச்சுவேஷனால் we had.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.